பாடுபட்டவர், தமிழுக்காக வாழ்ந்தவர். ஏன்னா எல்லாரும் எல்லாரும் பேச கூட இருந்த எல்லா தியாகமும் செய்த ஒரு பெரிய மனிதர். நான் நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி நெல்லையப்ப அவர்கள் பாரதி என்ற நாயகன் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஆசிரியர், அவரை பற்றி இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு பக்கம் பாரதியார், ஒரு பக்கம் இருப்பார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. பாரதியார் எழுதி கொடுக்கக்கூடிய கவிதைகளையும் அவரை நாமெல்லாம் தெரிஞ்சுக்கணும். குரோம்பேட்டையிலே வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி அவருக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சி. அதே போல எத்தனை வயசுல பிறந்து ஒரு பதினெட்டு வயசு பத்தொன்பது வயசு ஆகுறதுக்குள்ள சிறைச்சாலைக்கு சென்றவர், அந்த அளவுக்கு பேர் வாங்கியவர். பாரதி நடத்திய பத்திரிகை எழுதும் அந்த பத்திரிகையில் குமாஸ்தாவா பேரிலே மெட்ரிக் படித்தவங்க. மெட்ரிக் படித்து முடிச்சுட்டு போகாமல் சமுதாய பணி, இந்தியாவை முன்னேற்றுவதற்கான பணி, தேசத்திற்கான பணி, தேசம்.
அவ்வளவு பேச்சாளர் பேச்சை கேட்டுங்க. முற்போக்கு தலைவர் பாலதண்டாயுதம் விடுதலை ஆன உடனே வள்ளியூர்ல இருந்து எங்கள் அம்மாட்ட அஞ்சு ரூபா வாங்கிட்டு மதுரையில் போய் திலகர் திரடல பாலதண்டாயுதம் பேச்சை கேட்டவர். ஈவிகே சம்பத்து பேச்சு தியாகராஜர் கல்லூரியில் நடந்தபோது சொல்லின் செல்வர் ஈவிகே சம்பத்து பேச்சை கேட்கறதுக்கு கையில் ரெண்டனா இல்லாமல் மதுரையில் எங்கள் அண்ணன் வீட்டில் இருந்து ரயில்வே தண்டவாளம் வழியாக திருப்பரங்குன்றத்தில் இருக்க தியாகராஜ இன்ஜினியரிங் காலேஜில் போய் பேச்சை கேட்டிருக்கேன். அவ்வளவு பேருடைய பேச்சை கேட்டு தோழர் பி ராமமூர்த்தி, தோழர் பி ஜீவானந்தம் எல்லாரும் பேச்சை கேட்டிருக்கேன். என்னுடைய எண்பத்தி மூணு வயதில் ஒரு பேச்சை கேட்டதுக்கு அந்த ஏற்பாடு பண்ணின ஐயா ரமணி ஐயாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றியும் பாராட்டும் சொல்லணும். ஒரு சிறப்பான ஒருத்தரை கூட்டிட்டு வந்தார், மனோகரன் ஒருத்தர். அவர் ரெண்டாயிரத்தி பத்துல ஜனாதிபதியிடம் பத்மஸ்ரீ விருது பெற்றவர். ரெண்டாயிரத்தி பத்துல பிரதிபா பாட்டீல் ஜனாதிபதியா இருக்கும்போது. ஏன்னா சத்தியம் கம்ப்யூட்டர்ஸ் மிகப்பெரிய அளவில் உலக அளவில் பெருசாக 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 வளர்ந்து பொத்துன்னு விழுந்துட்டு அதை நிமிர வைத்ததுல ஒரு அற்புதமான மனிதர் மனோகர். அவரை கூட்டிட்டு வந்து ஒரு உரையாற்ற வைத்தார் இந்த ரமணி அவர்கள். அது என் சித்தப்பா என்னை கூட்டிட்டு போனார். இப்படி ஒரு பேச்சை நீங்கள்லாம் கேட்டுக்கணும் ஐயா. அந்த பேச்சை கேட்டுட்டு ஒரு நாடு, ஒரு ஸ்தாபனம், ஒரு நிறுவனம் எப்படி வளர்கிறது, அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் ஆலோசனை. சரி, விழுந்துட்டு அதை தூக்கி நிறுத்துவது எப்படி, அதுக்கு ஒரு ஆலோசனை. இப்படி ஒரு திட்டமை திட்டி திட்டி கடைசியில் அவர் ஒன்று சொன்னாரு, இந்தியா நம்பர் ஒன் நாடு, அமெரிக்கா விட நம்பர் ஒன் நாடாக வரும்.
எப்போ வருங்கிறத விளக்கமா சொன்ன ஒரு மனிதர் மனோகர், பத்மஸ்ரீ விருது பெற்றவர். நான் கூட இப்பந்தான் விருது பெற்றாருன்னு பார்த்தேன். புத்தகத்தை பார்த்தா சத்தியம் கம்ப்யூட்டர் மறுமலர்ச்சி பெற்றது எப்படிங்கிறதுல அவர் பேர் இருக்கு. ரெண்டாயிரத்தி அப்பவுமே அவர் உலக சார்ட்டன்ட் அக்கவுண்ட் அகில இந்திய தலைவர், இன்னைக்கு நிதிக்குழுவில் ஆலோசனை குழு தலைவர். அப்போ நான் சொன்னேன், அவளை பார்த்து மகிழ்ச்சி அடித்து இவளை அறிமுகப்படுத்தி மகிழ்ச்சியை கை குலுக்கி, ஐயா இப்படி ஒரு பேச்சை நான் கேட்டதில்லை, நான் எப்படி வாழணும், நான் வாழ்ந்து முடிஞ்சாச்சு, அது வேறு, நம்ம பிள்ளைகள் எப்படி இருக்கணும், எப்படி உயர்வு பெறணும் என்கிற ஒரு நிகழ்ச்சியை அருமையாக நடத்தி இந்தியா வல்லரசு பெற வேண்டும் என்று ரெண்டு பேர் தான் எழுதியிருக்காங்க. சி சுப்பிரமணியம், அதை அவரை சொல்லிட்டேன். மத்திய உணவு நம்ம வறுமையை நம்ம பசியை போக்கிய மனிதன் சி சுப்பிரமணியம் தான் இந்தியா வல்லரசு பெற வேண்டும் என்று எழுதியவர். அதுக்கப்புறம் நம்ம அப்துல் கலாம் எழுதியிருக்கார். அதுக்கப்புறம் அதை நேரடியாக வல்லரசு எப்படி ஆகும் என்பதை விளக்கம் சொன்னவர் மனோகரன். அதை ஏற்பாடு செய்த ரமணிக்கு தமிழ் முழக்க பேரவை சார்பாக நன்றி. அது ஒரு மாபெரும் மாதம் தான். இந்த மாதம் ஒன்னாம் தேதி எம் கே டி தியாகராஜ பாகவதர் பிறந்த தினம். ரெண்டாம் தேதி இங்கே பேச போகிற அம்மா பேராசிரியர் ராபி சேதுப்பிள்ளை பற்றி பேசியிருக்காங்க. இப்படி பத்தாம் தேதி இந்த மணியாச்சி பக்கத்தில் ஒட்டநத்தம்னு இருக்கு. அந்த ஒட்டநத்தத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கார். வீரபாண்டிய கட்டபொம்மன் வழியில் வந்த ஜெகவீர ராம பாண்டியனார். அவர் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறளுக்கும் குமரேச வெண்பா எழுதினவர். அவர் பெரிய அறிவாளி. அவர் பிறந்தது பத்து மூணு. அதே பத்து மூணில் நம்ம பழ நெடுமாறன் பிறந்திருக்கிறார். இப்போ இப்பொழுது வாழ்ந்து கொண்டு சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறார். பழ நெடுமாறன் அவர்கள்தான் சைவ சபை சார்பாக இலங்கை ஜெயராஜ் மீட்டிங் நவம்பர் ஒன்பதாம் தேதி மதிதா இந்து கல்லூரி மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் நடந்தபோது திருநாவுக்கரசர் ஒரு தமிழர் என்கிற நூலை எழுதி அந்த நூலை வெளியிட்டார்கள். அது பழ நெடுமாறன் அவர்கள் இதே சைவ சபையில் பேசியிருக்கிறார். பத்தாம் தேதி நான் அவரிடம் நான் ரொம்ப நெருக்கமாக இருந்தவன். அன்னை பத்தாம் தேதி அவரிடம் வாழ்த்து பெற்று அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றேன். இது பத்து. அப்புறம் இருபத்தொன்று ஒன்றில் நம்ம அம்மா அவர்கள் பேச இருக்கிறார்கள் பொள்ளாச்சி மகாலிங்கம். அது என்னையா பொள்ளாச்சி மகாலிங்கம்னு சொல்லுவியே, இன்னும் அவரை பற்றி அம்மா அவர்கள் சொல்லுவார்கள். இது போக இந்த மார்ச்சில் எங்கள் சித்தப்பா மார்கள் நோன்பு நோம்புல இருக்காங்க. அவள் நம்ம கூட சேர்ந்துன்னா அவள் நோம்புலையும் இருக்கிறது இல்லை. ஏன்னா மற்றவங்களாம் நோன்பு அது இதுன்னு இருக்கும். இதே மார்ச் மாதம் பனிரெண்டாம் தேதி, இதே மார்ச் பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பனிரெண்டாம் தேதி தான் நாம சாப்பிடுகிற உப்புக்கு ஆங்கிலேயர்கள் வரி போட்டார்கள். அந்த வரியை தடுக்க வேண்டும், நிறுத்த வேண்டும் என்பதற்காக அலகாபாத் சபர்மதி ஆசிரமத்தில் இருந்து தண்டி வரைக்கும் இருபத்தைந்து நாட்கள் எழுபத்தொன்பது சத்தியாகிரகிகளோடு நடந்து கொண்ட மாதம் மார்ச் பன்னெண்டிலிருந்து ஏப்ரல் அஞ்சு வரைக்கும் நடந்த பாத யாத்திரை உப்பு சத்தியாகிரக பாத யாத்திரை. இந்த பாத யாத்திரை இந்தியா முழுவதும் நடந்ததினாலே ஆங்கிலேயர்கள் பதட்டமும் பயமும் பயமும் அடைந்து விடுதலை கொடுக்கிறது தவிர வேற வழியில்லை என்று சிந்தித்த மாதம் மார்ச் மாதம். இதெல்லாம் நமக்கு தெரியணும். இந்த மார்ச் மாசத்துல தான் இன்னும் பல இதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் நம்ம பேச வேண்டாம். ஆகவே இதையெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த மனோகரன் பேச்சை எனக்கு ஏற்பாடு செய்து தந்த, கேட்கறதுக்கு வாய்ப்பு தந்த ரமணி ஐயா அவர்களுக்கு எங்கள் தமிழ் முழக்க பேரவை சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவிக்கிறோம்.
ரொம்ப வணக்கம்.
பச்சையப்பா கல்லூரியில தமிழ் ஆசிரியராக பணியில் அமர்த்தப்பட்டிருக்கின்றார். அந்த வேளையிலேயே சட்ட கல்லூரியிலையும் மாணவராக சேர்ந்து சட்டம் சட்டம் பயின்றுள்ளார்.
தந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு முதல் தீவிர அரசியலில் இருந்து விலகி சமூக முன்னேற்றத்திற்காக கல்வி மற்றும் தொழில் வளர்ச்சி.